எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ 3 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாய்ஸ் கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா ஃபேன் ஓடுது, பட் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா வெக்க இங்கே தாங்க முடியல. எதுவும் வந்து காற்று வசதியும் இல்லை, அதனால கொஞ்சம் சவுண்டாக போட்டிருக்கேன். பட் இது உங்களுக்கு ஆடிபிள் தானே? ரொம்ப மோசமாக இருந்தால் இன்னும் ஒன்று குறைக்கலாம். பட் கேட்டுது அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா அந்தளவுக்கு நான் சவுண்ட் குவாலிட்டி பெருசாக பார்க்க மாட்டேன், நம்மளுடைய கண்டென்ட்டை தான் பார்ப்பேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா வர்றவங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம ப்ரொமோ 3க்குள்ளே போகிறோம். ஸோ ப்ரொமோ 3 வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு வெங்காயமும் கிடையாது. அந்த இஷ்யூ தான். இந்த வாட்டர் வந்து விட்டானுங்கல்ல கமருதீனும் சபரியும். கமருதீனை பிடிச்சி ஏறுறா ஆதியில. ஆனால் கரெக்டு தான். ஏன்னா கமருதீன் வந்து ஒன்றுமே பண்ணுறது கிடையாது, சும்மா உட்காந்துக்கிட்டு தள்ளிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு நபர் அப்படிங்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கு. ஏன்னா எதுக்கு வந்திருக்கேன் அவன், என்னடா பண்ற அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட ஆளுக்கு இப்படிதான் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். என்ன நீங்க பார்க்க தெரியாது உங்களுக்கு என்ன வேலை வேற அப்படின்ற மாதிரி கேட்கறா. கேட்டுட்டு நறுக்குன்னு 2-3 கேள்வி கேட்கறா. அதாவது அங்கதானே வச்சிருக்கணும், உங்க பார்வை ஒன்று இருக்கணும்ல அப்படின்னு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அதுப்பா வந்து பாத்தீங்கன்னா பேசுறான் நம்ம கமருதீன். இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நகர்த்திச்சு. ஏன்னா தப்பு ஒத்துக்கணும்ல நீ, சரிம்மா நீ சொல்றதெல்லாம் ஓகே, நான் தப்பு தான், இனிமேல் நான் பண்ணலைன்னா நீங்க கேளு, செருப்பால் அடிச்ச மாதிரி கேளு அப்படின்ற மாதிரி சொன்னா பரவாயில்ல. அதை விட்டுட்டு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் நான் பாத்துக்கிறோம் அப்படின்னு. ஏய் நீ எல்லாம் கேட்காதன்றான். ஏய் நான் எப்படா கேட்க மாட்டேன், அது ஏன் தண்ணிடா? ஏன்டா ஆதிரை ஒரு தடவை உங்களுக்கு பார்த்து சொல்லலைன்னா தண்ணியில பிடிச்சிருக்கே மாட்டீங்க. நல்லா பாத்துக்கோங்க. ஆதிரை மட்டும் ஒரு டைம்ல கரெக்டா கேட்ச் பண்ணி உங்களுக்கு சொல்லலை அப்படின்னா அந்த டைம்ல தண்ணியே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. கிட்டத்தட்ட எல்லாம் குளிக்காம நாத்தி நடந்திருப்பீங்க. ஏற்கனவே bigg boss மேல அவன் அவ்வளவு வெறுப்பா வீடியோ போட்டுட்டு இருக்கான், பாத்தீங்களா இல்லையா? நான் அது முன்னாடி போட்ட வீடியோ நீங்க பாக்கலையா? bigg boss மேல நோட்டீஸ் வந்து 2 ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸை வந்து தண்ணி கொடுக்காம கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு, பிளஸ் இந்த கலையரசன் மேஜிக் பண்ணி ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி 2 இது ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணாம விட்டாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விட்ருவாங்க. ஓகே, முடிச்சு விட்ருவாங்க. bigg boss இழுத்து மூடிடுவாங்க. எப்படி கனடா வந்து மூடினாங்களோ அதே மாதிரி bigg boss Tamil சட்டியும் வந்து இழுத்து மூடிடுவாங்க. அதனால சீக்கிரம் முடிவை வந்து பாத்தீங்கன்னா பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ அதை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்க. ஆதிரை பண்ணது கரெக்டா இல்ல கமருதீன் பண்றது கரெக்டா? கமருதீன் பண்ணது தப்பு தான், அதில் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அப்படிங்கிறது தான். சரி, இந்த பேக்ரவுண்ட் நல்லா இருக்கா? இது இதுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்டிருந்தோம்ல எல்லோ கலர், அது நல்லா இருக்கா? ஏன்னா இது மேலே ஒரு எல்லோ போட்டிருந்தேன். பட் எனக்கே அது வந்து ரொம்ப ஒரு நியூஸ் ரீடர் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப காம்ப்ளெக்ஸாக ஒரு ஸ்டுடியோ நம்ம உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு ஆள் தான். ஏன்னா எப்பயுமே நான் எந்த சீசன் நான் வந்து பண்ற போது பின்னாடி எந்த இஷ்யூவும் இருக்காது. நான் பாட்டு உட்காந்து இப்படி தான் பேசிட்டு இருப்பேன். முதல்ல இப்படி போட மாட்டேன் வீடியோ, இப்படி தான் போடுவேன். பட் எல்லாரும் வந்து யூடியூப்ல அல்காரிதம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி மைக் வாங்க அதுன்னு சொன்னா கூட எனக்கு வந்து சிம்பிளா மக்களோட கனெக்ட் பண்ற மாதிரி பேசணுன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அதனால நான் வந்து பெருசாக நான் அப்டேட் பண்ண மாட்டேன். இந்த வட்டமும் சொன்னாங்க மக்கள் வந்து பின்னாடி ஏதாவது போடுங்கன்ட்டு, நான் அதெல்லாம் பெருசாக இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டக்குன்னு வந்து இது பண்ணி விட்டேன். ஓகே, இது வந்து என்னுடைய ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் இது. ஓகே, அதுக்கிட்ட இல்லாமல் நமக்கு வந்து ஃபேவரட்டான ஒரு இடம் இதுதான் அப்படிங்கிறது என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும். நான் ஒரு 6-7 சீசனாக இந்த இடத்துல தான் ஒன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப அந்த கனெக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. அந்த லைட் நான் போட்டுடுறேன், அது கொஞ்சம் உடஞ்சிருக்கு. ஸோ அதை ரெடி பண்ணி இங்கே தொங்க விட்டுருவோம். தொங்க விட்டா சும்மா சீரியஸ் செட்லாம் வச்சு சும்மா வேற லெவலில் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். ஆதிரை வந்து கரெக்டாக சென்சிபிளாக பேசிட்டு இருக்காங்க, சூப்பராக வந்து பேசுறாங்க. ஏன்னா இப்போதான் எனக்கு வந்து ஜென்யூனா ஆதிரை மேல ஒரு ஹோப் கிடைக்குது. ஏன்னா ஆதிரை வந்து எப்பயுமே ஒண்ணுமே பேசாம ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது அடமெண்டா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்படி இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டேய் வாங்கடா பாத்துருவோம்டா பாத்துருவோம்டா அப்படின்ற மாதிரி அடிச்சு தூக்குற அளவுக்கு இப்ப இறங்கி ரெடி ஆயிட்டாங்க, இறங்கி ரெடி ஆயிட்டாங்க. அவ்வளவுதான். இனிமேல் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா வாட்டர் மெலன் மேல ஃபோக்கஸ் போகுதுங்கிறத அவங்களும் கணிக்கிறாங்க. நேற்று கூட சொன்னாங்க வாட்டர் மெலனுக்கு வந்து நிறைய இது இருக்கு அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த கேம் அப்படி போயிடுச்சுனாலே தடம் மாறிடும். அந்த கேமை திருப்பி இழுத்துட்டு வரணுங்கிறப்ப யாராவது ஒருத்தன் பெர்ஃபார்ம் பண்ணணும். அந்த யாராவது ஒருத்தன் அப்படிங்கிறப்ப ஏன் நம்மளா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இறங்கி அடிக்கிறான். வேற வழியே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு ஃபைட்டுமே திவாகரை சுத்தி தான் வந்துட்டு இருக்கு. பார்வதிக்கும் சுபிக்ஸாக்கு வந்துச்சு, அதுக்கடுத்து பெருசா எதுவும் வரல. திவாகரை சுத்தி தான் எல்லாரும் அடிக்கிறாங்க. இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு, கமருதீன் அண்ட் ஆதிரை. ஸோ அப்படிங்கிறப்ப இது கொஞ்சம் மக்களிடத்தில் இது கொஞ்சம் ப்ராப்பரா போச்சு அப்படின்னா ஒரு ஏன் ஹீரோ வில்லனா இருக்கட்டும், ஹீரோயின் வில்லன், ஹீரோயின் வில்லன் இல்ல வில்லி ஹீரோ, இந்த கான்செப்ட் இருக்கக்கூடாதா அப்படி மாதிரி நம்ம வந்து நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, எனக்கு இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு எந்தூசியஸாக இருந்தது இந்த ஒரு ப்ரொமோ பார்க்கும்போது, அப்பாடா பழைய bigg boss கொஞ்சம் பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குடா அப்படின்ற மாதிரி இப்போதான் எனக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரே கண்டென்ட் ஒரே மாதிரி போகாம டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஷேட்ஸ்ல அவங்க டிராவல் பண்ணணும். இப்போ ஹீரோ வில்லன் கான்செப்ட்னா கூட அந்த ஹீரோக்கு யார் துணை, வில்லனுக்கு யார் துணை, அதை எப்படி அடிக்கிறானுங்க, எப்படி ஹீரோ வந்து அதை தாங்குறான் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் கொண்டு வந்தாங்கன்னா பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ அதனால அப்படி கொண்டு வந்தாங்கன்னா மேபி இந்த சீசன் கொஞ்சம் போகும். பட் ஆதிரை கிட்ட என்ன ஒரு நெகட்டிவ்னா சில விஷயங்கள் வந்து ரொம்ப கிளாஸான ஒரு ஃபிகர் மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. கிளாஸா அப்படியே ஒரு மாதிரி நாங்க பெரிய ஆளு, நாங்க இதெல்லாம் பண்ண மாட்டோம்னா இப்படிலாம் ஒரு இந்த பூர்ணிமா சில விஷயங்கள் பண்ணுவோம். அந்த மாதிரி இவங்க ஃப்ரெண்டு இருந்ததுனால கொஞ்சம் அந்த ஒரு இது இருக்கு. இன்னொன்று தெரியும்ல, ஆதிரை வந்து பூர்ணிமாவுடைய ஃப்ரெண்டு. எத்தனை பேருக்கு அது தெரியும்? தெரியுமா?
ஆதிரை பூர்ணிமா பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னாலும் விடிய விடிய உட்காந்துருக்காங்கன்னு நான் பார்க்கவே இல்லை. ஏங்க விடிய விடிய உட்காரவே இல்லை. என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, வந்தான் கமருதீன் வந்துட்டு ஓகே bigg Boss கேட்கறான், அந்த மாதிரி தண்ணி விடுவீங்களான்னு சொல்லி bigg Boss கேட்கறான். அப்ப எவ்வளவு காண்டா இருப்பார். சின்ராசு சபரி என்ன பண்றான் அப்படின்னா, அவன் சின்ராசு சபரின்னு வந்துருச்சு பேர். அவன் சின்ராசு சபரியோட தண்ணி கேன் போட வந்த சபரி தான் கரெக்டா இருக்கு. தண்ணி கேன் சபரி என்ன பண்றான், தண்ணி கேனா போட்டு 2 நாள் டென்ஷன் ஆகிட்டு அவன் படுத்து போயிட்டான். சரி இவன் கரெக்டா அதை பார்க்கணும்ல அப்படிங்கிறப்ப அவன் பார்க்காம என்ன பண்ணிட்டான், பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா வந்து தூங்கிட்டான். ஸோ எந்திரிச்சு தண்ணியை விட்டாங்க, பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, சிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட் மாதிரி தான் தோணுது. அது எப்படிங்க தண்ணியை வந்து தூங்குவான் bigg Boss கேட்டு, கமருதீன் லூசு பயலா? அதனால எனக்கு தெரிஞ்சு இது ஸ்கிரிப்டட் தான். நீ போய் தூங்குடா, நான் தண்ணி திறந்து வரோம், நாளைக்கு இதை பத்தி பிரச்சனை பண்ணுவோம், எவன் அவனுக்கு சண்டை போடுறானோ அதுக்கு நீ சண்டை போட்டு நீ கோப்பம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி பேசி விட்டாங்க அப்படிங்கிறது கிளீனா பார்க்க முடியுது. வேற என்ன பெருசா இருக்கு, இதுதான் நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனா சபரியை போய் அடிச்சு விட்டாங்களே, சபரியாச்சும் ஓரளவுக்கு ஜென்யூனா வந்து பண்ணிட்டு இருந்தான் இந்த வாட்டர் பிடிக்கிற வேலையை, தண்ணி கேன் போட வந்த வேலையை. அதை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் இப்ப அசிங்கமாயிடுச்சு. யாருக்கு? நம்ம சபரிக்கும் அசிங்கமாயிடுச்சு. ஓகே, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டம். ஓகேவா? ஆக்சுவலா இப்ப ப்ரோமோ ரியாக்ஷன் நம்ம பார்த்துருவோம். ஓகே கமான், வேலை நாங்களும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க அமருதீன். அதுவே வந்து முழுக்க முழுக்க பொய். அவன் பெருசாலாம் எதுவும் பண்ணல, ஃபுல் அண்ட் ஃபுல் சபரி தான் பண்ணாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால அதை வந்து நம்ம ஏத்துக்கவே தேவையில்லை அந்த ஸ்டேட்மெண்ட். நான் பார்த்த வரைக்கும் நீ எங்கேயுமே இல்லடா, சபரி தானே இருந்தான் அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிருச்சு ஆதிரை. ஏன்னா அது உண்மை தானே, வேற என்ன பண்றது, கரெக்டு தானே, நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்றான் அவன். டேய் நான் உட்காந்து அந்த விடிய விடிய ஒரு நாள் தண்ணி கூட நான் தானே சொன்னேன், போய் பிடிச்சிட்டு வந்தீங்களா மூதேவி அப்படின்ற மாதிரி ஒரே அடி அடி அடிக்குது, பதிலே கிடையாது அவன்கிட்ட. நீ விடிய விடிய உட்காந்தியான்றான் பாருங்க, எவ்வளவு கொழுப்பு. அதுல இல்லைன்னா தண்ணியை பிடிச்சிருந்தே அந்த தண்ணி கிடையவே கிடையாது. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் வச்சு தான் தண்ணியும் தொடச்சிருக்கணும், பின்னாடியும் கழுவி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த பிள்ளைய போட்டு எப்படி இவன் தாக்கிக்கிறான், அப்ப இவன் வந்து எப்படி இருக்கு, அப்ப ஃபயர் வந்துருச்சு ஆதிரைக்குள்ள அப்படிங்கிறது தான். நான் ஏன்டா உட்காரணும் மூதேவி, நீ தான்டா கொடுத்துருக்காங்க ஒண்ணு அப்படின்ற மாதிரி அடுத்த கேள்வி. அப்புறம் எதுக்கு நீ கேட்கிற அப்படின்றான் போல அவன். என்ன தெரியும் மாத்தி மாத்தி அப்படின்றான். நீ ஒழுங்கா பாத்துக்கல அப்படின்றான். அதெல்லாம் நீ எதுக்கு சொல்ற, நீ எதுக்குடா சொல்ற, நான் இங்க இருக்கேன், இந்த வீட்டுல இருக்கேன், கக்யூஸுக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கு, நான் கண்டிப்பா சொல்லுவேன். எப்படி அடியை பாத்தீங்களா ஆதிரே? ஆதிரடா கண்ணை மட்டும் அங்க வச்சுட்டு நீங்க வந்து இங்க உட்காந்துட்டு இருந்தேன்னா எப்படி பண்ண முடியும், அங்க போய் உட்காரணும்டா அப்படின்ற மாதிரி ஒரே போடு. திருப்பியும் பதிலே சொல்ல முடியலையே, அரண்டு போயிட்டேன். பாருங்க மூஞ்சே மாறி போச்சு பாருங்க அவனுக்கு. அப்படியே நாங்க பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம், பதில் இல்லை, என்ன பண்றது, பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ கமருதீன் அவனுடைய பேரை ஒட்டு மொத்தமாக டேமேஜ் பண்ணி விட்டான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே ஓகே பாத்துக்க பாத்துக்க முடிஞ்சு போச்சு அதோட.
ஏய் நீ யாரா பேசக்கூடாதுங்கிறது, நான் சொல்லுவேன்டா, தண்ணி வேணும்டா அப்படின்ற மாதிரி கேட்கிறா. பரவாயில்ல, பூர்ணிமாவோட கொஞ்சம் தெளிவா தான் பேசுறாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா போக போக தான் எல்லாமே தெரியும். நான் இப்ப கூட சொல்றேன், ஆதிரைக்கு இந்த இதுல நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்றதெல்லாம் ஆதிரை சப்போர்ட் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஆதிரை இந்த விஷயத்துல இந்த ப்ரொமோல she is good. Okay, so wait பண்ணும். ஓகேவா? கமருதீன் ராணவ மாதிரி ட்ரை பண்றானா? ராணவ என்ன பண்ணா, ராணவ ஓரளவுக்கு ட்ரை பண்ணா, பட் ராணவ கொஞ்சம் பரவாயில்லங்க, அவனுக்கு சப்போர்ட் இருந்ததுங்க. இவனுக்கு ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, சப்போர்ட்டே இல்லையே, அப்புறம் எப்படி ராணவன் சொல்றீங்க நீங்க? மக்களே லைக் பண்ணுங்க. மக்களே பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவரும் லைக் பண்ணுங்க தயவு செஞ்சு. ராணவ் வேற மாதிரி. ஓகே, இந்த சீசன் சத்யா யாரு ப்ரோ? சத்யாவா? இந்த சீசன் சத்யா வந்து இவன் தான், ராணவன்றேன். அவன் பேர் என்ன, நம்ம கமருதீன் தான். ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே ஜெஃப்ரி, ஏன்னா அவனும் வந்து பீட் பாக்ஸிங், இவனும் வந்து பாத்தீங்கன்னா பீட் பாக்ஸிங். அதனால கமருதீன் மேல பயங்கர ஹோப் இருந்தது. நான் ரொம்ப ஹோப்பான ஆள் சொல்லவா, ரெண்டு பேர் யார் நினைச்சிருந்தேன்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரைட் ரைஸ் போடுறவனும் கமருதீன் கம்நாட்டின் தான் வந்து ரெண்டு பேரும் தான் நான் நினைச்சிருந்தேன். இந்த சீசனை போன பொழந்து கட்ட போறாங்க இந்த ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி பார்த்தா நம்மளதான் பொழந்து கட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி தமிழ் அந்த பேர் என்ன ப்ளூ சட்டை மாற மாதிரி நம்ம இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அவங்க என்ன நமக்கு பூ சுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கணும் போல. ஃபர்ஸ்ட் நைட் ஷார்ட் ஃபிலிம் இல்லை ப்ரோ, அது வந்து பைலட், என்னுடைய பைலட். அது வந்து முதல் படமா நான் பண்ண போறேன். அதுக்கு ஒரு ப்ரொடியூசர் தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ அதுல பைலட்டுக்கு ஒரு ஷூட் பண்ணணும், அதுக்காக தான் அந்த போஸ்டர் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து AI poster, it's not my poster. இது வந்து ஒரு ஏஐ தான். என்னுடைய தெரிஞ்ச பொண்ணுங்க அது ரெண்டு பேரையும் வந்து பெர்மிஷன் கேட்டு நானும் வந்து ஏஐல உள்ள தலையை கொடுத்து ஒரு செட்டப்ல பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி கான்செப்ட். ஓகே, அவ்வளோதான். அண்ணன் தங்கச்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் முழுக்க முழுக்க செம ஃபன் அண்ட் ரொமான்டிக்காகவும் த்ரில்லிங்காகவும் என்கேஜாகவும் வந்து இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. இந்த படம் நான் எழுதுறது நான் எப்படி எழுதுனேன் அப்படின்னா, இதை வந்து ஒரு பஞ்சதந்திரம் இருக்குல்ல kamal சாருடைய படம், அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த படத்தை நான் எழுதியிருக்கேன். ஓகே, அதனால நம்பிக்கை இருக்கு வரும்ன்ட்டு, பட் எடுக்க முடியல பைலட் என்னால் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதனால போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு எனக்கு எல்லாமே ஃபினான்ஷியலி கூட ஓகேங்க, அதை ரெடி பண்ணிட்டேன் சரிங்களா. ஆனால் ஆர்டிஸ்ட்டை ஒருங்கிணைத்து பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பொண்ணு கூப்பிட்டு வரேன்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு வரலன்றான். சரி, ரெண்டு பொண்ணு வரணும்னு தான் எனக்கு ஏதாவது ஆயிருக்கு. சரி, எனக்கு ஏதாவது நல்லா ஆயிடுச்சுன்னா கேமராமேன் ஓடிட்டு போயிடலாம். இந்த மாதிரி இப்படியே தடங்களா வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருக்கேன். கூடிய விரைவில் என்னுடைய பரிமாணத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, சரி, இதுல விக்கல் விக்ரம் என்ன பண்ணிட்டு இருந்தா இந்த ப்ரோமோல பாத்தீங்களா? என்னத்த பண்ண போறேன், வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்றீங்களா? கரெக்ட் தான். வேற என்ன இதுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. விக்கல் விக்ரம் பதிலாக என்ன கூட அனுப்பியிருக்கலாம் உள்ள அப்படின்ற மாதிரி எனக்கு இப்போ ஸ்ட்ராங்காகவே ஒரு ஃபீலிங் வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஜாயின் பண்ண தாக்கோ stock, D K Johnson, John Solomon, Panneer, love Dhruv, Agnivas, Sanju, Divyasri வணக்கம்மா, காட்சி திரை, தாசன், தேவி பிரியா, பன்னீர், ஸ்ரீபதி கோவிந்தன், டாக்கோ எல்லாத்துக்கும் நன்றி. பாய் காய்ஸ், மீண்டும் சந்திப்போம். Good bye.